நம்ம டைகர் கார்டனில் மிளகாக்கன்று, கத்திரிக்கன்று புதுசாக போட்டிருக்கோம். ஒரு ஆஃபில் ஏற்கனவே கொடி வகைகள் இருக்குது. சுரை, அப்புறம் பீர்க்கன், புடலை எல்லாமே. இப்போ புதுசாக நாம் போட்டிருக்கிற கத்திரி, அப்புறம் மிளகாய்க்கண். இந்த பக்கம் புடலை காய்ச்சிருக்கு பாருங்க, நல்ல ஒரு ஆள் உயரம் வந்திருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that நிறைய பிஞ்செல்லாமும் விடுது. எல்லாமே இயற்கை விவசாயத்தினுடைய உதவி தான். பாருங்க எவ்வளோ பிஞ்சு அங்கங்கே இருக்குன்னு. சுத்தமாக ஆர்கானிக் சாண எரு தான் பயன்படுத்துகிறோம். பாருங்க, நேற்று தான் ரெண்டு லோட் சாண எரு கொண்டு வந்து கொட்டியிருக்கோம். இது ட்ரை ஆன உடனே ப்ராசஸ் பண்ணி வளரும்பொழுது, செடி வளரும்பொழுது ஃபீல்டில் இறக்கி விட வேண்டியதுதான். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு தேவையான உணவை நாமே உற்பத்தி செய்துக்கிட்டோம்னா உடல் மற்றும் மனம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.